பிரியாத வரம் வேண்டும்.
ஏம்மா, வந்த வேலை உங்களுக்கு முடிஞ்சிட்டல, போங்க. நீ உள்ள போ கௌரி. உன்கிட்ட நான் முத நாளே சொன்னேனே, இந்த குடும்பம் வேண்டாம், அங்க போவாத நீ. அந்த குடும்பத்துல எவளாவது ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருக்காளா? அம்மாகாரி ஒருத்தனை இழுத்துட்டு ஓடுனா, இவ மட்டும் என்ன ஒழுங்கா? முதல்ல அத்தை மோன கட்டுவேன்னு உயிரை விட்டுட்டு நின்னா.
முத்துமாரி வா, அங்கே தள்ளிப்போம்.
முத்துமாரி, யார் சொல்றதையும் கேட்டுட்டு என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துராத முத்துமாரி.
என் புள்ள பாவம், நானே அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்.
சித்தி நீங்க அழாதீங்க. அப்படி அவ பேசி ஏமாத்திட்டுலாம் ஒன்னும் ஓட முடியாது. தூக்கிட்டு வந்தாது நாங்க தாலி கட்ட வைப்போம். சித்தி போன் என்கிட்ட இருக்கட்டுன்னு காலையில கொண்டு தாரேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
ஏக்க ஒரு ரெண்டு இட்லி மட்டும் கொண்டாரங்க, தின்னுட்டு தண்ணியை குடிங்க, கொஞ்சம் ஆத்தெல்லாம் இருக்கும்.
எனக்கு வேண்டாம் வசந்தி. அனு சாப்பிட்டாளா?
அவ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாக்க.
ராணியாக்கு நான் என் மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிருவேனாக்க.
ஐயோ என்னம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
பயமா இருக்குக்க. இன்னைக்கு கௌரி சண்டை போடும்போது என் பிள்ளையும் முத்து மாதிரியும் சேர்த்து வச்சு பேசுனதை பற்றி இல்லக்க.
நீ அழாத இளவரசி.
ஏக்க நீங்க முத இருங்க. அம்மா நம்ம அங்க எதுக்கு போனோம்? சண்டை போட போயிருக்கோம். அப்ப நம்மளை கூட்டு வச்சு பாராட்டவாக்க செய்வாவ. இப்படிதான் எதையாவது ஒண்ணு சொல்லி கஷ்டப்படுத்துவாவ.
இல்லைம்மா, அன்னைக்கு ஸ்டெல்லா அம்மாவும் முத்து மாதிரியை வச்சு தான் அனுவா பேசினாவ. இனி பிறகு முத்து மாதிரி அங்கே தான் பொண்ணு எடுத்திருக்கான், போயிட்டு வந்து இருப்பான். அனுவும் அங்கே தான் இருப்பா. இதை வச்சு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குமா.
ஏக்க அனு முத்துமாரியை கட்ட ஆசைப்பட்டது ஸ்டெல்லாக்கு தெரியுமா? ஸ்டெல்லாக்கு தெரியாது வசந்தி. அது அம்மா கல்யாணத்தோடையே இதை பத்தி என் பிள்ளைகிட்ட சொல்லாதீங்கன்னு சொன்னாவம்மா. அப்போ ஸ்டெல்லாக்கும் அவன் அண்ணனுக்கும் என்னைக்குமே இந்த விஷயத்த தெரியாம பார்த்துக்கிடணும்.
ஏன் தெரிஞ்சா என்ன? சும்மா பயங்காட்டிட்டு இருக்காங்க நாலு முடி.
பையன் கட்டல சின்ன பொண்ணு. இப்போ நாலு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசி எடுத்து இருக்காவ. நாளைக்கு இது ஏதாவது தெரிஞ்சிட்டுனேயா விளாட்டுக்கு பேசினா கூட மனசுல ஒரு மாதிரி தோணும் தெரியுமா?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் துவானாதுக்கு. அந்த டாக்டர் எவ்வளோ நாள் அனு பின்னாடி சுற்றி அவளை சம்மதிக்க வச்சாரு.
பொண்ணு கிடைக்கிறது வரைக்கும் எல்லா நாளும் அப்படிதான் இருப்பாங்க சின்ன பொண்ணு. பிறகு கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு சின்ன விஷயம்னாலும் குத்தி குத்தி காட்டுவாங்க.
எனக்கு அதான் பயமா இருக்குங்க, ரெண்டு பிள்ளைகளோட வாழ்க்கை.
இளவரசி ரொம்ப யோசிக்காதம்மா. நம்ம யோசிக்க யோசிக்க ஏதாவது தோணிக்கிட்டே தான் இருக்கும். நல்ல வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க பிள்ளைகளுக்கும் பிரச்சனை வரதான் செய்யுது. காதலிச்சு ஓடி போகிறவியலும் சண்டை போட தான் செய்யாவ. அது என்னமோ உண்மைதாங்க. நான் நம்ம உமா காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணா. இவிய போடாத சண்டையா? கல்யாணம் ஆனா ரெண்டு மாசத்துலயே சண்டையை போட்டு இவ அவி அம்மைட்டு போயிட்டா. செல்வா ஃபாரின் போயிட்டான். ரெண்டு வருஷம் கழிச்சு தானே வீட்டுக்கு வந்தான். செல்வா ஃபாரின்லலாம் இருந்தானாமா? ஆமாக்க.
செல்வானே ஃபாரின்ல மட்டுமா இருந்தவ? உமாக்கு தெரியாம கீதா வீட்லயும் நிறைய நாள் இருந்திருக்காவ.
சின்ன பொண்ணு.
சாரி உமா, தெரியாம வாயில வந்துட்டு. உமா கோவமா? உமா உமா
சும்மா இரு சின்ன பொண்ணு, சண்டையில் வந்துடாம.
ஆ சரிக்கு.
இளவரசி இனி பாடுமா? ஆ.
லட்சுமிக்கு நீங்க எங்க ஒரு மாதிரி இருக்கிறிய?
இந்த பிள்ளையில நினைச்சுதான் கவலையா இருக்குமா. இப்படி ஆகி போயிட்ட.
என்னக்கா நீங்க?
ஏன் சின்ன பொண்ணு, ஒரு ஆளு கஷ்டத்துல இருக்கும்போது இப்படிதான் சிரிப்பீங்களா?
இல்லக்கா அந்த அக்கா.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அந்த அக்கான்னு உட்காந்துக்கிட்டு எது சொல்லிட்டு நக்கலு.
சாரிக்கு.
லட்சுமி நீ வா. இளவரசி பாத்ரூம் எங்கம்மா இருக்கு? ராணிக்க. ஏம்மா எல்லாரும் சிரிக்காவ? நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? நீங்க யாரும் எந்த தப்பு பண்ணலங்க, நான் தான் பண்ணிட்டேன். ஐயா லட்சுமி கிண்டல் அடிக்க நினைச்சிட்டியா? நீ இப்படி ஆகி போயிட்டுனால அதான் பாத்ரூம் எங்கன்னு கேட்டேன். இந்த விஷயம் இப்படி ஆயிட்டுன்னு சொன்னேன். ஏய்
சாரிக்கா. லட்சுமிக்கா, எக்க எக்க
வாயை மூடிட்டு பேரு.
நான் என்னக்கா செஞ்சேன்?
தூரம் போ, எனக்கு உறக்கம் வருது.
சரி அப்ப என் கூட வந்து படுங்க.
எதுக்கு ராத்திரியோட ராத்திரியே நசுக்கி கொண்டு போறதுக்கா? சின்ன பொண்ணு படுங்கம்மா.
எக்க உறக்கமே வர மாட்டேக்குக்க.
லட்சுமி வருத்தப்படியெல்லாம் சின்ன பொண்ணு படுங்க, காலையில எலும்பையும் செய்யணும்ல.
ஆ சரிக்க படுக்கும்.
அனிட்டு அந்த செல்ல தாங்க, ஒரு நல்ல பாட்டு போட்டு விட்டு அந்த ஆளை கேட்டுட்டே உறங்கிருவேன்.
பன்னெண்டு மிஸ்டு கால் கிடக்கு. இளவரசிக்க இந்த நம்பர் யாருக்குன்னு பாருங்க. பன்னிரெண்டு மிஸ்டு கால் கிடக்கு. பேர் என்ன பேருமா போட்டிருக்கு? பேர் எதுவும் போடலக்க.
ஏக்கா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாருங்க.
சின்ன பொண்ணு ஸ்டெல்லாவி அண்ணனும் ஃபோன் பண்ணுவாங்கம்மா.
ஏக்கா அனு ஃபோன்லாம் பேசுவாளு?
ஆமாம்மா, எப்போவாவது அடிப்பாவ.
சரி அப்ப அவட்ட கொண்டு கொடுப்போம். ஏக்கா வாங்கக்க, என்ன பேசி அவனு கேட்போம்.
ஏ பைத்தியக்காரி, மெண்டலா நீ, மெண்டல். பேசியதை கேட்க போறாளாம்.
ஏக்கா எனக்கு இப்படி பேசியதை கேட்க ரொம்ப பிடிக்குங்க.
புடிக்கல உன் வீட்டுக்காரர்ட்ட இருந்து பேசு.
சரி போனை கொடுத்துட்டு வந்துருவோம்மா.
இவ்வளவு ஏன் இப்படி இருக்காள்வ?
அனு, இது யார் நம்பர்மா? நிறைய மிஸ்டு கால் கிடக்கு.
ஸ்டெல்லா அண்ணனா? உங்க அம்மா தான் சொன்னாவம்மா.
அனு அவிய நம்பர் தானே?
ஆமாக்கா. டெய்லி ஃபோன் பேசுறீங்கள?
என்னது பேசுவிய? இல்லம்மா, நீ எப்பமா அழுவுனி மாதிரி அழுதுட்டே இருப்பியா, அதான் உனக்கெல்லாம் காதல்.
ஏக்க
ஏ என்ன வெக்கமா?
இல்லங்க. இவன் மூஞ்சி கூட பார்க்க மாட்டேங்கல.
அனு போன் பண்ணி பேசுறியா?
இது வேண்டாங்க. ஏக்க எம்மா, அந்த பிள்ளை ஃபோன் பண்ணி நேரத்தை பத்தில. அவன் இப்பந்தான் படுக்க போனான். இப்படி உறங்க விடாம கிடந்து அடிச்சிட்டு கிடக்கா. வேண்டாங்க ப்ளீஸ்ங்க.
பேசுடு, என்ன பேசுறேன்னு பாப்போம், ஆசையா இருக்கு.
ஆசையா இருக்கா?
ஆமாக்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் வாங்க, நம்ம இருந்து பேசுவோம்.
நான் உன்னை இருந்து பேசுறதுக்கு வரல.
இருந்து பேசலன்னா அப்ப நான் அதுல தொங்கிட்டு கிடந்து பேசுங்க.
ஏ வசந்தி, நீ ஒரு பெரிய பொம்பளை தானே? அவ சொன்னா நீ அங்க வந்து கெட்ட பக்க கெட்ட பக்கன்னு இழுச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப ஏன்ட்ட ஏன் சாடிட்டு வரியே? நான் மட்டும் தான் சிரிச்சனோ? போனை கொண்டு கொடுத்துக்கிட்டு பேசி பேசின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கா. அவளை சொல்றதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டாவ யாரு இழிச்ச வாயினி பாத்துக்கிட்டு.
மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே, உறங்காமலே கண்ணும் கண்ணும் சண்டை போடுதே.
நினைத்தாலே சுகம்தானடா, நெஞ்சில் உன் முகம்தானடா. ஐயையோ மறந்தேனடா, உன் பேரே தெரியாதடா. மனம் விரும்புதே உன்னை உன்னை.
ஃபோன் போயிட்டு கடவுளே, இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணான்னு கேட்பாங்களே, என்ன பேச?
அனு,
ஐயோ, குரல் கேட்டாலே சிரிப்பா வருது.
ஓய் லூசு, லைன்ல இருக்கிறியா? ஹலோ அனு.
ஆ இருக்கேன்.
ஐயா என்ன ஒரே சிரிப்பா இருக்கு?
ஒண்ணும் இல்ல.
ஆட பிள்ளை ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல.
ஏம்மா என்ன பேசியான்னு கேக்கட்டா?
சும்மா இருட்டி, பார்த்தா அடிச்சு போடுவான்.
லேசா கேக்கேம்மா.
ஓய் பக்கன் போல இருக்கு.
இல்ல
உண்மையே சொல்லுடே.
உண்மையிலே இல்ல.
லூசு, இப்படி சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? டெய்லி இப்படியே பேசுன.
ஆ சத்தம் போடாதீங்கம்மா.
ஏட்டி
ஆமா, பதினொன்றரைக்கு ஃபோன் பண்ணிருக்கியே, எப்படி?
நான் பண்ணல, உங்க மிஸ்டு கால் பார்த்து எங்க வீட்டில் உள்ள அக்கா எல்லாரும் ஃபோன் அடிச்சிட்டாவ.
லூசு, அப்படிலாம் யார்ட்டையும் ஃபோனை கொடுக்காத. நீ நினைச்சு நான் ஏதாவது பேசிட போறேன்.
ஆ எனக்கு கொடுக்க மாட்டேன்.
சரி வீடியோ கால் பண்ணட்டா?
வேண்டாம்.
பார்க்கணும் போல இருக்கு லூசு, வீடியோ கால் வா.
வேண்டாம், என்கிட்ட நெட் பேலன்ஸே இல்லை.
இரு நான் போட்டு விடுறேன்.
வேண்டாம், எனக்கு வீடியோ கால்லாம் பேச பிடிக்காது.
ஒரு வாட்டிமா ப்ளீஸ்.
வேண்டாம், நான் அப்படி பார்த்து பேசிட மாட்டேன்.
என்ன லூசு, உனக்குலாம் என்னை பார்க்கணுன்னே தோணாதா?
தோணிச்சு,
ம் ம் நல்லா தோணிச்சு.
நிஜமாவே தோணிச்சு. நான் உங்களை பார்க்க ஆசைப்பட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டிபி வச்சுருந்தீங்கல்ல, அதை சூம் பண்ணி பார்த்தேன் தெரியுமா?
சரி அப்போ வீடியோ கால் பண்ணட்டா?
வேண்டாம்.
எனக்கு தெரியாது, நான் ஃபோன் பண்ணுவேன், நீ அட்டன் பண்ணணும்.
ஆ வேண்டாம்,
ஆ வேணும்.
போங்க, நீங்கள் கிண்டல் அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
லூசு, வீடியோ கால் பண்றேன் வை.
வேண்டாம். கடவுளே, இது எப்படி இதை பார்த்து பேசுவேன்?
ஓய்
கட் பண்ணுங்க, நான் பேசல.
லூசு, என்னாச்சு?
நீங்க நார்மல் காலே பண்ணுங்க.
சரி வை மண்டல்.
எம்மா சிரிக்க சிரிப்பை பத்தியில நம்மகிட்ட என்னைக்காவது இப்படி சிரிச்சிருப்பானா?
அவன் என்ன நீ சிரிச்சிட்டு போறான், நீ பிள்ளைய கொண்டு போய் கடத்து.
இருங்கம்மா, என்ன பேசியான்னு கேட்போம்.
என்னத்தையும் கேளு, அவன் பார்த்தா நாலு குத்து குத்துவான், வேற வாங்கிட்டு வா.
எம்மா
ஓய், உனக்கு என்ன பார்க்க ஆசையாக இருக்குல்ல? அப்படிதானே எனக்கும் இருக்கும்.
நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு இந்த பிறகு தான் ஞாபகம் வருது. நாளைக்கு எங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் ஸ்டெல்லா வீட்டுக்கு வராங்க, நம்ம கல்யாணத்தை பற்றி பேச. தெரியுமா?
ஆ தெரியும். நீங்கள் வருவீங்களா?
நீ வந்தா நானும் வரேன். வரியா?
என்ன எப்படி கூட்டிகிட்டு போவாவ?
அப்போ நான் எதுக்கு அங்கே?
என்ன பேசினவனு கேட்டு என்கிட்ட சொல்லலாம்ல.
அதுக்கு தான் உங்க முத்து மாதிரி அங்கே இருக்காம்ல.
ஆ கிண்டல் அடிக்காங்க.
சரி, பார்க்க வரட்டுமா?
வேண்டாம், நேரம் ஆயிட்டல, தூங்குங்க.
இனி எங்கே போட்டு தூங்க, நேரமே போகாது லூசு. சும்மா ஒரு ரவுண்டு வந்துட்டு போகிறேன்.
எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் வந்தாலும் பார்க்க முடியாது. நாளைக்கு வாங்க.
நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போனல லூசு, பகலில் பேச முடியுமான்னு கூட தெரியலை. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பேசிட்டு போயிடுவேன். சரியா?
வேண்டாம்
நான் வருவேன்.
வேண்டாம், பார்க்க முடியாது.
நான் கிளம்பிட்டேன்.
வேண்டாம் ப்ளீஸ், வராதீங்க.
நான் வருவேன், நீயும் வரணும். நீ வரலன்னா வெளியே நின்று ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பேன், பார்த்துக்க.
வேண்டாம், வராதீங்க.
ஒன்னாயிருந்த ஞாபகத்தை நெஞ்சோடு சேர்த்து வச்சேன். தனியா இருக்கும் வலிய மட்டும் தனியா அனுபவிச்சேன்.
ஆ,
என்ன மைனியா?
தலையில காலை தூக்கி போட்டாம்மா, தலையே நசுங்கனமா இருக்கு. என்னக்க ஒரு பெரிய பொம்பளை பண்ணி வேலையா? ஏமா நான் என்ன செஞ்சேன்? காலை தூக்கி மொத்தம் தலையில போட்டிருக்கா. காலை தூக்கி போட்டதா? நான் படுத்த அசையே மாட்டேனுக்கு. ம்ம் அசைய மாட்டா. அந்த ஈடி உருவாட்ட படுக்க முடியாம தான் பெரிய பொம்பளை நீ ஓட்ட வந்து படுத்தேன். நீ மொத்த நீ காலை தூக்கி போட்டுட்டு கல்லூருண்ட மாதிரி கிடக்கா.
ஏ கட்டரும்பு, காலை தானே தூக்கி போட்டவ, ஏதோ கல்ல தூக்கி போட்ட மாதிரி கிடந்து அலறிய.
ஆ, உன் மேல தூக்கி போட்டா தெரிஞ்சிருக்கும். அறுபது கிலோ இருப்பா போலுக்கு.
அதுக்கு தான் முதலே சொன்னேன், இங்க படுக்காதீங்க, வேற எங்கேயாவது போய் படுங்க நீ.
வேற எங்கேயாவது உன் தலையிலேயே வந்து படுத்தனே.
மைனியா நீங்கள் இந்த பக்கம் வாங்க, நான் அதில் படுக்கேன். ஆ சரி இளவரசி. தனிக்கு படுங்கக்கா. சரிம்மா, லைட் அணைச்சிட்டு வரேன். வெளிச்சம் பட்டாலே எனக்கு உறக்கம் வராது. அனு எப்போ இங்கே வந்து படுத்தா? தனியாக படுக்க பயந்து போய் இருந்திருப்பா மைனியா. பாவம் தூங்கட்டு. அனு
பாத்ரூம் போகணுமே, அதான் லைட்டு போட வந்தேன்.
லைட்டு போடாண்டாமா ராணியக்கா, லைட்டு போட்டால் முழிப்பு வந்துடும்.
அனு.
நான் நான் வேணா துணைக்கு வரட்டா?
இல்லை மணி பாடு, நான் போயிடுவேன்.
சரிம்மா, பார்த்து நட, யாரையும் சமண்டிராத.
ஆ சரி மேம். ஐயோ பாவம் அத்தை, வேகமாக சமைச்சிட்டேன். ஹலோ, நான் சொன்னேன்ல பார்க்க முடியாது நீ.
ஏன் என்னாச்சு?
எங்க அம்மா முழிச்சிட்டாவ.
சரி அப்போ அவ்வளோதானா?
இருங்க, எப்படியாவது மாடிக்கு வர பார்க்கேன்.
பார்த்து லூசு, உன்னையே தான் சொல்லிட போறவ.
ஆ மெதுவா வாரேன்.
ம் எல்லார்ட்டையும் சம்மதம் வாங்கின பிறகும் திருட்டுத்தனமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு.
சரி அமைதியா இருங்க, போறேன்.
ஆ சரிங்க.
சும்மா இருங்க,
சரி சீக்கிரம் வா.
பேசிடாதீங்க.
ஓய் வந்துட்டியா?
இல்ல தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி நல்லா பாரு.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது, அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது. புயல் வந்து போனதொரு வானமயானதடா என் உள்ளம், என் நெஞ்சில் உனது கரம் வைத்தால் என் நிலைமை அது சொல்லும்.
மழையில நனையாத, மழையில நனையாத.
சத்தம்
சரி, போன் எடுத்து காதுல வை. போன் லூசு, போன் போன் எடுத்து காதுல வை, பேசுவோம்.
போனை கீழே வச்சுட்டு வந்துட்டேன்.
ம், ரொம்ப நல்லது. ஒன்னும் இல்லம்மா தாயி. சரிதான், போனை எடுத்து.
அனு, என்னம்மா அங்கனுக்கா?
தூக்கம் வரலம்மா, அதான்.
வா மக்களே, அம்மாட்ட வந்து பாடு.
மனம் ஏங்குதே மீண்டும் காணா மனம் ஏங்குதே.